காடை வலைன்னா காலையில குளிக்க போவ.
கடவுளை
காலையில சோளக்காட்டுல கதை ஏறி பிடிக்கலாம்.
கடவுள் கடவுளை
சீராக நிறைந்திருக்கும் தெய்வ சபை.
தெய்வ சபை.
தெய்வ சபை முன்பதாக ஆண்களா பிறந்த அருள் பெரும் பள்ளி மாணவர்
அப்பமார்கள் தாய்மார்கள் விளங்கக்கூடிய சமயபுரத்தாள் பிறப்பு இல்லையேன் பரமக்கேது பாவாடைராயன் சண்டை
பாவாடைராயன் சண்டை இன்னும் கேட்டுக் கொடுப்பது கேளா பரமக்கேது பாவாடைராயன் சண்டை சமயபுரத்து மாரியம்மன் பிறப்பு.
மனித குணம்.
இந்த நாடகத்தில் நான் தர்பார் விஷயமா வந்திருக்கிறேனே, நான் யாரு
ஏங்க உங்களை தான் எனக்கு எல்லாமே தெரியுமே.
என்ன தெரியுமா? என்ன பார்த்திருக்கிறியாப்பா இதுக்கு முன்ன?
ஏங்க உங்களை பார்க்காதவங்க யாராவது இருக்கிறாங்களா?
என்ன சொல்ற? எங்க பார்த்த?
எல்லா இடத்துலயும் பார்த்திருப்பாங்க.
அப்படியா? என்னை பார்த்திருக்க முடியாதே.
எப்படி இருக்க? ஏங்க எனக்குன்னா எல்லாமே தெரியுங்க.
எப்படி தெரியும் நான் யாரு?
ஏங்க பட்டி குத்துற வேலை பட்டி குத்தி சுட்டு திட்டுவிட்டு சாராயத்தை குடிச்சுவிட்டு அப்படியே ஊர் ஊரா பாம்பு பிடிச்சி பாம்பாட்டி பாம்பு ஆட்டம் காட்டிட்டு இருக்கிற பாம்பாட்டி தானே நீ.
ஓஹோ,
வித்த காட்டுறாள் எனக்கு தெரியாதா?
பாம்பு வச்சு வித்த காட்டிக்கிட்டு சுத்தியும் கோட்டை போட்டு அதில் எல்லாத்தையும் நிறுத்தி
5 கொடுங்க 10 கொடுங்க ஐயா ஐயா வாங்க சாமி வாங்க அம்மா வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறது எனக்கு தெரியாதா?
எல்லாம் கோட்டில் நிறுத்தி கோட்டை விட்டு வெளியே போனா
ரத்த கக்கி சாப்பிடுவேன்.
அப்படி அப்படி ஆளப்பு நான் இல்லப்பா.
அப்பேற்பட்டா.
அப்பேற்பட்ட நான் இல்லை, அந்த ஆளு நான் இல்லை. நான் யாரு தெரியுமா?
யாருங்க நாடகே மும்மூர்த்தி மோர்மக அது கைலாசநாதே மகானே நந்தி காவலா கடவுளே.
ஆதி கைலாசவாசன் வந்தேன் கந்தற்கானே தந்தை.
அப்படியா
ஆதி கைலாசவாசன் வந்தேன் கந்தற்கானே தந்தை.
யாருக்கு மும்மூர்த்தியில் ஒருவர் அது கைலாசம் பார்த்தேன். ஓ ஆதி கைலாசம்.
நந்தி காவலா, புரிந்ததா என்ன?
ஐயா கடவுளே, எங்க ஏன் புரியுது?
ஏப்பா
ஏங்க ஒரே சத்தமா இருக்குது இந்த செலுவன்.
சத்தமா?
ஆமா, அதனால என் காதுல உழவுலிங்க.
சரி, அப்படியா? காத்தல் என்ன சொல்ல மாட்டியா?
காத்தல், காத்தல், அழித்தல், படைத்தல்.
அழித்தல், படைத்தல் அப்படி என்று சொல்லப்பட்ட மும்மூர்த்தி தேவர்களிலேயே காக்கும் பொறுப்பெடுத்த என்னுடைய தெய்வோ ஆதி சிவசங்கரன்.
உங்களுடைய பெயர் ஆதிசிவசங்கரனா?
ஆமா,
ஐயா, நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள்.
படியளக்கும் பரமக்கடவுள்,
அப்படி தாங்கள் பரம கடவுளாக இருந்தாலும்
11 நேத்திரம் படைத்த.
ஏங்க ஒரு மனிதனா பிறந்தா ஒருத்தனுக்கு 2 கண்ணு இருக்கலாம்.
ஓய், ஆமா,
ஆனா 11 நேத்திரம் சொல்றீங்களே, அந்த 11 நேத்திரம் எங்கெங்க இருக்கிறது?
பாரு, எங்க செலுவன் 20-25 வருஷத்துக்கு முன்னையில இருந்து பழக்க வழக்கம். சோரவு பொண்ணானோட மணியோட ரொம்ப காலமா பணிபுரிந்து வந்தவர்.
ஆமா, அவர் செலுவனுக்கு இருக்கிறது பூனை கண்ணு ஒரே கண்ணு தான் இருக்குது.
ஆமா, ஆனா சோரக பொன்னான் 2011 நேத்திரம் என்று சொல்லுவார்.
ஆமா,
எப்படி? என்னுடைய குரு மாணிக்கம்பட்டி கணேசன் 2021 நேத்திரம் என்று சொல்லுவார். நான் மட்டும் ஏன் 11 கண்ணுன்னு சொல்றேன்?
ஆமாங்க. அத்தான ஏன் 11 கண்ணுன்னு சொல்றீங்க? எப்படி, எதனால?
எங்களுக்கு புரியல, புரிய புரிய சொல்லுங்க.
எனக்கு 5 சிரம்,
5 சிரம்,
5 சிரத்துக்கு 5 2 10 கண்.
10 கண்ணு,
என் நெத்தி கண் 1,
11 ஆச்சு.
11 ஆச்சு.
11 கண் என் உடம்புல உள்ளது.
ஏங்க அந்த பொன்னாவாத்தியார் 2011 நேத்திரம்னு சொன்னாரு சொன்னீங்களே, அது எப்படிங்க விளக்கம்?
ஓய், ஆமா, இப்ப எனக்கு 11 கண் ஆச்சா? நான் கழுத்திலே அணிந்திருக்கிறேனே ஆதிசேஷன், அதுக்கு 1000 சிரம்.
சரி, 1000 சிரம்.
1000 சிரத்துக்கு ஒரு சிரத்துக்கு 2 கண்ணு.
ஒரு சிரத்துக்கு 2 கண்ணுனாக்கா 1000 சிரத்துக்கும் 919 கண்ணாச்சு.
2000 கண்ணாச்சா? 2000 கண்ணாச்சா? என்னிடம் இருப்பது 11 நேத்திரத்தை சேர்த்தனா 2011.
2011. சரிங்க.
என்னுடைய குரு மாணிக்கம்பட்டி கணேசவாதியார் 2021 நேத்திரம் சொன்னாரே, அது எப்படி?
அதாங்க, அது எந்த புத்தகத்துல எழுதியிருப்பாங்க?
இப்ப எத்தனை கண்ணு சொன்னேன்?
2011.
11 கண்ணு. பிறகு உமா பார்வதாளுக்கு 2 கண்ணு, கங்காதேவிக்கு 2 கண்ணு,
2, 4 4, 8.
மான்மழுவுக்கு 2 கண்ணு, நந்திக்கு 2 கண்ணு.
பைத்தியார, 4 2 6 தானே 8ங்கிற, அதுக்கு ஈங்கிறீங்க.
ஆமா ஆமா.
தூங்குறாங்களாட்டுக்குப்பா.
இப்ப நீ மறந்துட்டு நானும் மறந்துட்டு இப்ப என்னன்னு சொல்லட்டும்.
மான்மழுவுக்கு 2 கண்ணு,
உமா பார்வதிக்கு 2 கண்ணு.
2.
மீண்டும் முதல்ல.
ஆமா,
சரி விடுங்கப்பா.
மறுபடியும் ஒன்னாவது இருந்தே படிக்கணும். எப்படி? கங்காதேவிக்கு 2 கண்ணு, நாலாச்சா?
4
நான் ஏறி பவனி வர்றேன்னு நந்தி வாகனம் அதுக்கு 2 கண்ணு, மான்மழுவுக்கு 2 கண், உடக்கைக்கு 2 கண்,
6 6 8 10.
இந்த 2011 அந்த 10 சேர்த்து
2011 ஒரு 10 2031 ஆச்சுப்பா.
எந்த ஸ்கூல்ல நீ படிச்ச? எந்த ஸ்கூல்ல படிச்ச?
அப்படி
21.
2021
கணக்கு சரியா போச்சா?
சரியா போச்சுங்க.
ஆமா. அதனால அதெல்லாம் உயிர் வேற, உடல் வேற.
ஆமாங்க. இந்த
இந்த 11 நேத்திரம் என்னுடைய உடல்ல ஒட்டி இருப்பது.
ஒரு நாளைக்கு வேயத்துக்கு போயிடுச்சுன்னா அது நம்ம உடல்ல இருக்காது. சரியா தான் போச்சுங்க.
ஆமா. அதனால அப்படி 11 நேத்திரம் படைத்த ஆதி சிவசங்கரனாக இருந்தாலும் எனக்கு என்ன வேலை?
ஏங்க, நீங்க சிவபெருமானா இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தாய் தந்தை இருப்பாங்கல்ல?
ஆமாப்பா, இருப்பாங்க. முன்ன இல்லாத இருப்பாங்களா?
அவங்க பேரை சொல்லலாம்ல?
தாராளமா சொல்லலாமே. சொல்லலாம். சொல்றேன்.
சரி வாங்க.
உலகா பிறகு முன்னே நந்திக்காவலா,
பகவானே.
உலக பிறக்கும் முன் உபயவள் பிறந்தால் உலகமெல்லாம் ஒரே தண்ணிமயம்.
சரி.
அப்படி உலகமெல்லாம் தண்ணிமயமாக இருக்க ஓவிட்டு சத்தத்தினால் உமையவள் பிறந்தால், அப்படி உலகத்துல உமையவள் என்று ஒரு பெண் பிறந்து, ஒரு பெண் பிறந்து உலகத்துல வாழ முடியுமா?
முடியாது.
உலக பிரபஞ்சத்தை உருவாக்க வேண்டும் அப்படி என்று அவளுடைய சக்தினால ஒரு குழந்தையை பிறக்க செய்தால்
சரி.
அந்த குழந்தை பிறந்தவுடன் அம்மா என்று எழுந்தது. அதை எப்படி கணவனாக ஏற்க முடியுமா?
முடியாது.
மகனாக ஏற்றுக்கொண்டால் பிறகு ஒரு குழந்தையை பிறக்க செய்த உடனே தங்கா என்று எழுந்து வந்தது.
சரி.
தங்கா என்று வர்ற குழந்தையை கணவனாக ஏற்க முடியுமா?
ஏற்க முடியாது.
மூன்றாவதாக அந்த முன்ன பிறந்த குழந்தைய மகனாகவும் தங்கா என்று வந்த குழந்தையை அண்ணனாகவும் ஏற்றுக்கொண்டு மறுபடியும் அவளுடைய சக்தினால ஒரு குழந்தையை பிறக்க செய்தால் பெண்ணே என்று எழுந்து வந்தேன்.
சரி.
அவளுக்கு முக்கன் என்னை உற்று பார்த்தார். அவளுடைய நெற்றிக்கண்ணால என்னை எரித்து பஸ்பமாக்கி விட்டாள்.
சரி.
மறுமுறை என் மைத்துனாகப்பட்ட ஸ்ரீமந்த கண்ணன், அடடா தங்கா, அவரால உலக பிரபஞ்ச உருப்பளவு செய்திருக்கலாம், உன் நெற்றிக்கண்ணால எரித்துட்ட, மறுமுறை பிறக்கச் செய் அப்படி என்று சொல்ல, மறுமுறை அந்த குழந்தைய பிறக்கச் செய்றேன் என்று மறுமுறை என்னை பிறக்கச் செய்தார்.
சரி.
நான் மறைமுகமாக மறைந்து நின்றேன். அப்ப என் மைத்துனாகப்பட்ட ஸ்ரீமந்த கண்ணன், மைத்துனா, இந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் அப்படி என்று கேட்க, மைத்துனா, இந்த பெண்ணுக்கு நெற்றிக்கண், அவளுக்கு கோபம் வர்றப்பெல்லாம் என்னை எரித்துக் கொள்ளுவான்.
சரி. எரித்து விடுவாள்.
அவள் நெற்றிக்கண்ணை எனக்கு தானமாக கொடுத்தால் நான் அந்த பெண்ணை திருமணத்தை செய்கிறேன் அப்படி என்று சொல்ல, அவள் நெற்றிக்கண்ணை எடுத்து எனக்கு என்னை நெற்றிக்கண்ணை கொடுத்து அந்த இடத்துல அவ குங்கும திலகமிட்டாள்.
சரி. சரி.
அதனாலதான் இன்னும் பெண்கள் இப்ப, ஆமா, இப்ப யாரு வைக்கிற இப்ப எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு
குங்குமம் வைக்கிறது.
எங்க இருந்தாலும் இங்க ஒரு வச்சுக்கிறாங்க.
வைக்கிறாங்க வைக்கிறாங்க.
ஆமா, எங்க வாத்தியார் பாரு மாணிக்கம், நேற்று பாத்ரூம்ல தண்ணி ஊத்திக்கிறாரு, அவர் கட்டி ஊத்திக்கிற கோமணத்துல 2 பொட்டு ஒட்டிக்கிட்டு இருக்குதான்
ஆ யாருங்க?
எங்க வாத்தியார் ராஜமாணிக்கம்.
அவருக்கு இருக்குங்க வீட்டுல ஒரு ஏப்பா அவர் வீட்டுல ஒரு பொட்டு ஒட்டி இருக்கும், வெளியில ஒரு பொட்டு ஒட்டி இருக்கும்.
அது போல இப்ப எல்லா பெண்களும் ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கிட்டாங்கப்பா. அவர் அப்படி அப்படி ஆளு கிடையாதுப்பா.
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
ஆமா, அதனால அப்படி நெற்றிக்கண்ணை என்னிடத்துல ஒப்படைத்து என்னை திருமணத்தை செய்து ஆணை போல் ஒரு புள்ளை, அழகாக ஒரு புள்ள, யானை போல் இருப்பது யாரு?
சரி. ஏங்க யானை முகம் போல இருக்கிறது யாரு? அழகா இருக்கிறவாரு
உலகத்துல முந்தி பிறந்த தொந்தி கணபதி புள்ளையார்.
பிள்ளையார்.
புள்ளையார்.
ஆமா,
சரிங்க.
அவன் ஆணை போல அழகா பிறந்த குழந்தை தமிழ் கடவுள்.
இரண்டாவது மகன்
ஒரு ஞான பழத்துக்காக என்னிடத்துல கோபித்துக் கொண்டு தென் பழனி சென்றானே ஞான பண்டிதன்.
ஏங்க ஏங்க அவன் போனதுதான் போனான், ஒரு டயர் கட்டினாச்சும் போட்டு விட்டு அனுப்பிச்சு விட்டுக்க மாட்டீங்க.
சரி, என்ன விட அவன் வைரோக்கிக்காரம்பா, உங்களுக்கு எதுவுமே வேண்டான்னு கோமணம் கட்டிட்டு போயிட்டான்.
அதான் பாரு, என்ன கேட்டிருந்தா கூட நான் எடுத்து கொடுத்துருப்பேன்.
அதனால அப்படி இரண்டு குழந்தையை பெற்று நான் எங்கே வாழ்ந்து வருகிறேன்?
கவுச்சு சட்டை. எங்க வாழ்ந்து வருகிறீர்கள்? என்ன தொழில்?
மலையிலேயே உயர்ந்த மலை எந்த மலை?
எங்க ஆயா முளத்தாங்க.
சிவசங்கரா.
ஏன்னா ஓயா மலையா கேட்டாங்க. இப்ப மலையில உயர்ந்த மலை எதுன்னு கேக்குறாரு கடவுளை, அதுக்கு சொல்லு பதில்.
சிலவா அந்த பையனை கொஞ்சம் வாய் கொழுப்பு அதிகமா இருக்குது.
போக போக சரியாயிரும்.
மலையில் உயர்ந்த மலை அதுதான் வெள்ளிங்கிரி மலை.
ஓ வெள்ளிகிரி.
ஆமா, அப்படி வெள்ளிங்கிரி மலையில அமர்ந்து நான் செய்த திருவிளையாடல் எத்தனையோ.
சரிங்க.
எப்படி?
எத்தனையோ திருவிளையாடல்கள் செய்தீர்கள்.
ஆமா,
அதெல்லாம் சொல்லிட்டு போனா அந்த ராத்திரி பத்தாது.
ஆமா ஆமா.
மார்கண்டனுக்கு 16 ஆயில கொடுத்து மறுமுறை 8 16 ஆயில் கொடுத்தேன். அதெல்லாம் சொன்னா ஆமா, இன்னைக்கு நாடகம் பெரிய நாடகம்.
நெடிய நேரம் ஆகிவிடும். பெரிய நாடகம், வேஷம் நிறைய இருக்குது.
இன்னைக்கு எல்லாம் கண்ணந்தேரி உரிமை மேலக்காரெல்லாம் வர சொல்லிருக்கிறாங்க, அக்னிகரகம் எடுக்கணுமா?
ஆமா.
வேலை இருக்குதுங்க, வேலை இருக்குதுங்க.
ஆமா, அதனால நடப்பட 21 லட்சம், நீந்தவட 21 லட்சம், பரப்பட 21 லட்சம், ஊர்வட 21 லட்சம், 84 லட்சம் சீவ செந்துகளுக்கும் படியளக்கும் பரமக்கடவுள்.
சரி. ஐயா பரமக்கடவுளே,
ஆமா, உனக்கும் நான் தான் படியளக்கிறேன்.
எனக்கு நீங்க படி அளக்குறீங்க.
ஆமா,
என் கூட்டுக்காரி மாசம் 15,000 சம்பளம் வாங்கி எனக்கு மூட்டை அரிசி எடுத்து போட்டு எனக்கு சோறாக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
சரி, மாசம் 15,000 வாங்கி என்ன வாங்குற?
அரிசி
அது ரேட் ஏறி போச்சு.
அதுலயும் நாங்க இருவர்களும் இருக்கிறோம்.
அது போன வருஷம் 3500 ரூபாய்க்கு வித்துச்சு, இப்ப 4700 ரூபாய் ஆகி போச்சு.
அதில் நாங்க இருக்கிறோமே.
அரி என்பது என்னுடைய மைத்துனன், சி என்பது நான். அரி சி. சிவனை நினைக்காதவருக்கு ஜீரணம் கிடையாது.
அப்படியாங்க?
சாப்பிட்டு யாரையும் முழிக்கிற போது பசியோட முழிக்க வைப்பேன், படுக்கிற போது பசியோட யாரையும் படுக்க வைப்பதில்லை.
நாங்கெல்லாம் எவ்வளவு சாப்பாட்டாலும் செவனப் வாங்கி கொடுத்தா சீரணாகி போயிருது. நீ என்னன்னு தனக்கு சீரணம் பண்ற?
அப்படியா? ஓ,
10 ரூபாயில வேலை முடியுது,
சிவனை நினைச்சா தான் சீரணாகுமா, இல்லைன்னா செவனா வாங்கி குடிச்சா சீரணம் ஆயிருதுங்கிற.
ஆதாய் போயிடும்.
அதனால 84 லட்சம் சைவ சொந்தங்களும் பசி பட்டினி பஞ்சம் அந்த ஆதி சிவ சங்கரனை காணவில்லை அப்படி என்று என்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உமா பார்வதியை வரவழைத்து அவளிடத்த ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் படியளக்க போகணும்.
சரி, ஆகட்டுங்க, சென்று வாருங்கள்.
சீக்கிரம் அழைத்து வா.
கேளுங்கள் சபையோர்களே, இவ்வாறு பதமாகத்தானே பொன்னானப்பட்ட சிவபெருமான் தன் தேவியாகப்பட்ட பார்வதி அழைக்க இப்ப சக்தி உமா பார்வதி வருகின்ற விதம் காண்க.